வணக்கம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை மீண்டும் மீண்டும் எடப்பாடி பழனிசாமி அவர்களால் வந்து கொண்டுதான் இருக்கிறது. மேலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒருபோதும் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்களை மீண்டும் அதிமுகவில் இணைக்க முடியாது என்று கூறி வருகிறார்கள். குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்தளவிற்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் சசிகலாவோ டிடிவி தினகரனோ ஓ பன்னீர்செல்வம் அவர்களோ மீண்டும் அதிமுகவில் இணைக்க முடியாது. குறிப்பாக மதுரையில் ஏற்பட்ட தோல்விற்கு செல்லூர் ராஜு தான் முழு காரணம் என்பதையும் தெள்ளத் தெளிவாக அவர் கூறியிருக்கிறார். தற்பொழுது மூத்த முன்னாள் அமைச்சர்களை தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கண்டித்து வரக்கூடிய நிலையில் செல்லூர் ராஜு அவர்கள் அதிமுகவின் தலைமை சரியில்லை, அதன் காரணமாகத்தான் அதிமுக மிகப்பெரிய ஒரு தோல்வியை தழுவியுள்ளது என்பதையும் பேட்டி மூலமாக தெரிவித்திருக்கிறார். மீண்டும் அதிமுகவில் உட்கட்சி மோதல் மிகப்பெரிய அளவில் பூகம்பமாக வெடித்திருக்கிறது. தென்காசியில் சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு வரக்கூடிய சசிகலா அவர்கள் அதிமுகவின் தொண்டர்களை ஒருங்கிணைக்கும் பணியில் மிகப்பெரிய ஒரு ஆதரவோடு ஈடுபட்டு வருகிறார். இந்த ஒரு சூழ்நிலையில்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்களாக இருக்கட்டும், குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் ஓபிஎஸ் அவர்கள் மீண்டும் அதிமுகவில் வருவதால் அதிமுகவின் வெற்றிக்கு தொண்டர்கள் பாடுபடுவார்கள். தொண்டர்கள் பிரிந்து கிடக்கக்கூடிய சூழ்நிலையில்தான் அதிமுக மிகப்பெரிய ஒரு உட்கட்டமைப்பு இல்லாத காரணத்தினாலும் மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாகவும் மாறியிருக்கிறது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவிற்கு மிகப்பெரிய அளவில் திராவிட முன்னேற்ற கழகம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திடம் தோற்கடிக்கப்பட்டது. அதிமுகவின் தொண்டர்கள் சரியாக தலைமையின் மீது நம்பிக்கை வைக்காத காரணம்தான் என்பது நாம் அனைவருக்கும் தெரியும். இதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூறுவது என்னவென்றால், தொண்டர்கள் சரியாக தங்களது வேலைகளை செய்யவில்லை. தலைமை சரியாக இருந்தால்தான் தொண்டர்கள் தலைமையின் மீது நம்பிக்கை வைத்து மும்முரமாக வேலை செய்வார்கள். தலைமை தன்னுடைய பதவியை மட்டும் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக வேலை செய்தால் தொண்டர்கள் தங்களது ஆதரவாளர்களை பக்கம்தான் இருப்பார்கள். இதுதான் தற்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. செங்கோட்டையன் இதைத்தான் தலைமையிடம் புரிய வைத்துக் கொண்டிருக்கிறார். கடைசியாக செங்கோட்டையன் அவர்கள் கூறுவது என்னவென்றால், அதிமுகவை பொறுத்தளவிற்கு எடப்பாடி முக்கியமல்ல, ஆனால் தொண்டர்கள் முக்கியம் என்று அவர் இறுதியாக கூறிவிட்டார். இதனால் அதிமுகவை பொறுத்தளவிற்கு ஓ பன்னீர்செல்வம், சசிகலா, டிடிவி தினகரன் இணைவது உறுதியாகிவிட்டது.